வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா, விருதுநகர் மாவட்டம் திருச்சுழி தாலுகாவில் திருச்சுழி டு நரிக்குடி போகிற வழியில் இருக்கக்கூடிய புளியங்குளம் அப்படின்ற ஊரில் இருக்கோம். இந்த ஊருக்கு பேர் சத்திரம் புளியங்குளம்னு சொல்லுவாங்க. சத்திரம் அப்படின்ற பேர் ஏன் வந்துச்சு அப்படின்னா, முதல்ல மக்கள் கால்நடையாக அல்லது கால்நடைகள் மூலமான வண்டிகள் மூலமாக இந்த பக்கம் பயணம் மேற்கொள்ளும்போது இரவு நேரங்களில் அல்லது பகல் நேரத்தில் தங்கி ஓய்வு எடுக்கிற மாதிரி எங்கள் ஊர் பஸ் ஸ்டாப்பில் ஒரு தங்கும் இடம் இருந்தது. அதுக்கு பேர் சத்திரம். அதனால தான் எங்கள் ஊரை சொல்கிறதே சத்திரம் புளியங்குளம்னு சொல்லுவாங்க. காரியாப்பட்டி டு நரிக்குடி போகிற வழியில் கூட ஒரு சத்திரம் புளியங்குளம் இருக்குது, அது வேறு. ஓகே, இப்போ இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்க அப்படின்னா Ramanathapuram சமஸ்தானம் மன்னர் அவருடைய ஆளுகைக்கு உட்பட்ட பகுதி இது. ஸோ அந்த மன்னர் இந்த பக்கம் வரும்போதெல்லாம் இங்கே தங்கி ஓய்வு எடுக்கும் வகையில் இது ஒரு கெஸ்ட் ஹவுஸ் மாதிரி இங்கே இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் இதெல்லாம் ரீபில்டு பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த தகர கொட்டகை, இந்த இங்கே இந்த லெட்டின் கட்டடம், இதெல்லாம் இப்போ கட்டினது. பட் உள்ள கல் கட்டடம் இருக்குது. சரியா? ஓகே, இப்போ அது கூட விஷயம் இல்லை. இப்போ இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு ஒரு சுவாரஸ்யமான ஒரு விஷயம் காட்ட போகிறேன். இது அப்போது இருந்த கிணறு. ஓகேங்களா? கிணறுனா கை வழியாக இப்படி கை இறவையாக உள்ள கம்பி அல்லது மரக்கட்டைகள் மூலமாக உள்ளே விட்டு வாளியில் தண்ணி மோந்து வெளியே எடுப்பாங்க. வெளியே எடுத்து தண்ணியை பயன்படுத்தும் போது இது பாருங்கள், இது ஒரு கல் தொட்டி. இப்போல்லாம் நம்ம கட்டுறோம் அப்படின்னா சிமெண்ட் தொட்டி கட்டுவோம். இது ஒரு கல் தொட்டி. இது சின்ன தொட்டி. இன்னொரு பெரிய தொட்டி காட்டுறேன் பாருங்க. ஒரே கல்லில் செய்யப்பட்ட தொட்டி இது. இந்த தொட்டி எதுக்காக பயன்படுத்துவாங்க அப்படின்னா, ஸோ மன்னர் அல்லது அரண்மனையிலேருந்து அரண்மனை வீட்டாளுங்க இந்த பக்கம் வரும்போது குதிரைக்கு தண்ணீர் வைப்பதற்காக இந்த தொட்டியை பயன்படுத்தியிருக்காங்க. ஏன்னா வந்தாங்கன்னா ஒரு வண்டியில் வர மாட்டாங்க. ஸோ 2-3 வண்டிகளில் வந்தாலும் குதிரைகள் எண்ணிக்கை அதிகமாக இருக்கும் இல்லையா? ஸோ குதிரைகளுக்கு தண்ணீர் வைப்பதற்காக அங்கே ஒரு சின்ன தொட்டி. இது ஒரே கல்லில் செய்யப்பட்ட பெரிய தொட்டி. நாங்கள் பார்த்ததில்ல. ஸோ இது எங்களோட சொந்த ஊர். ஆனால் சுமார் 20 வருடம் 25 வருடத்துக்கு முன்னாடியே வெளியில் வந்து அருப்புக்கோட்டையில் செட்டில் ஆகிட்டோம். செமையாக இருக்குல்ல, ஒரே கல்லில் செய்யப்பட்ட கல் தொட்டி. பாருங்கள், என் காலில் முழங்கால் உயரத்துக்கு இருக்குது. கண்டிப்பாக ஒரு அடி உயரம் இருக்குது. நீளம்னு பார்த்தோன்னா ஒரு 7-7.5 அடி நீளம் இருக்கும்.
கிட்டத்தட்ட ஒரு பாத் டப் இல்லையா? ஸோ இப்படிப்பட்ட நம்மளுடைய அடையாளங்கள்லாம் ஒரு முறையான பராமரிப்பு இல்லாமல், பாதுகாப்பு இல்லாமல் அழிஞ்சு சிதிலமாகி கிடக்கு. உள்ள கல் கட்டடம், உள்ளே போய் காட்டலாம்னு பார்த்தா உள்ளக்க ஒரு நாய் குட்டி போட்டு படுத்திருக்கு. ஒரு பெண் நாய் குட்டி போட்டிருக்கனால கடிச்சிருமோன்னு பயமாக இருக்குது. அதனால் உள்ளக்க போகல. இல்லைன்னா உள்ளக்க போய் அந்த கல் கட்டடத்தை காட்டலாம், உள்ளக்க செமையாக இருக்கும். சரி, ஓகே, என்ன விஷயம் சொல்லலைல்ல. இன்னைக்கு ஒரு கெடா வெட்டு, ஸோ கறி கஞ்சி சாப்பிட வந்திருக்கோம். ஓகே, பாய். இந்த பக்கம் வந்தீங்கன்னா அது பாருங்கள். இது ஒன்றும் பெரிய விஷயமா தெரியாது, இருந்தாலும் இப்படி ஒரு வரலாற்று அடையாளம் நம்ம ஊரில் இன்னும் மிச்சம் இருக்குது அப்படின்னு நினைக்கும்போது கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது. ஓகே, பாய்.